Then Arittapatti to Athikadavu Avinashi project. என்னடா அரிட்டாப்பட்டி எங்கே இருக்குது, அத்திக்கடவு எங்கே இருக்குன்னா எனக்கு தோணுது அதான் சடனாக மிஸ்டர் செங்கோட்டையன் வந்து ஒரு ரிபல்லாக ஏதோ அவருக்கு தோணுனது, அவர் மனசில் இருக்கிற லேமெண்டேஷன்ஸ், கிரீவன்சஸ்லாம் கொட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, நான் இங்கே என்னோட இது என்னென்னா, அரிட்டாப்பட்டியில் சம்மந்தமே இல்லாமல் டிஎம்கே அது கவர்மெண்ட் இங்கே ஃபார்ம் பண்ணி ரூலிங் கவர்மெண்ட்டாக இருந்த பார்ட்டியாக இருந்தால் கூட இவர் சிஎம் போய் அங்கே கிளைம் பண்ணிக்கிட்டு அதோட விக்டரிக்கு அந்த அரிட்டாப்பட்டி ப்ராஜெக்டை ட்ராப் பண்ணதோட இதுவே டேக் பேக் பண்ணதோட ரீசனே தான் தான் அப்படின்னு அங்கே போய் கொண்டாடிட்டு வந்தார். ஆனால் அவர் வந்து அங்கே இருக்கிறவங்க மிஸ்டர் இபிஎஸ்ஸையும் கூப்பிட்டு அவங்க வேறு மாதிரி செஞ்சுட்டாங்க. பட் இங்கே அத்திக்கடவு அவினாஷி ப்ராஜெக்ட்டு ஃபார்மர்ஸ் அந்த இவங்க எல்லாருமே மிஸ்டர் இபிஎஸ்ஸை மட்டும்தான் கூப்பிட்டு செய்ய முடிஞ்சது. அதை பார்த்துட்டு மிஸ்டர் ஸ்டாலினுக்கு அப்படியே பிடிக்கலை. அதனால தான் பார்த்தாரு போல இருக்குது, எப்படி இபிஎஸ் இன்னும் வந்து நம்ம இவ்வளோ தூரம் எல்லாம் பண்ணி கூட எப்படி அவரை இது பண்ணலாம், அவரை கூப்பிட்டு இவங்க செலிப்ரேட் பண்ணலாம், அவர் யார் இப்படி கிளைம் பண்ணிக்கிறதுக்கு, எல்லாம் தன்னோட கிரெடிட்டுக்கு எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு அங்கே போய் இவரால் ஷேர் எடுக்க முடியல, கிரெடிட் எடுத்துக்க முடியல. அதனால் வேகமாக என்ன பண்ணலான்னு பார்த்தாங்க. யார் கண்ட்ரோலில் இருக்குது, ஓன் கண்ட்ரோலில் இருக்கா, அவன் கண்ட்ரோலில் இருக்கா, அப்படி இருக்கா இப்படி இருக்கான்னு ஆரம்பித்து ஒரு இது பண்ணிவிட்டு அவர் சைலண்ட்டாக இருக்கார். அதுதான் ரீசன் போல இருக்குது. அதே மாதிரி மிஸ்டர் செங்கோட்டையனுக்கு என்னோட ஒரே ஒரு இது, நீங்கள் ரொம்ப நல்லவர், எல்லா என்னோடய ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸு அவங்க எல்லாருமே உங்களை வந்து ஒரு டிக்னிஃபைடு லீடராக, ரொம்ப ஒரு ஒபீடியண்ட்டாக, சப்மிசிவாக இருக்கிற ஒரு நல்ல ஒரு லீடராக தான் சோஃபார் அவங்க எல்லாம் பார்த்துருக்கோம். அதனால் அவங்க எல்லாம் சொல்கிறாங்க அவர் ரொம்ப நல்ல மாதிரி, அவர் அந்த மாதிரி இல்லை அப்படி இப்படின்னு. எனக்கு ஒன்றே ஒன்று தான் ஒரு டவுட்டு, அதாவது மிஸ்டர் செங்கோட்டையன்ட்ட என்னென்னா, இவர் நான் ஒரு வீடியோவில் அப்போவே, அதாவது 50th year of ADMKோட இது திராவிடத்தின் திருப்புமுனைன்னு ஒரு வீடியோ போட்டதுலேயே செங்கோட்டையனுக்கு ஒரு லைட்டாக பாயிண்ட் அவுட் பண்ணியிருந்தேன். என்னென்னா அவர் ஸ்டார்டிங்லேயே ஸ்டாலினோட கவர்மெண்ட் இப்போ அசம்பிளி ரொம்ப அழகாக இருக்குது, அதை ஷார்ட்ஸாகவும் எடுத்து போட்டிருந்தேன், இப்போ ரொம்ப கண்ணியமாக இருக்குது, ரொம்ப டீசெண்டாக நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். இதெல்லாம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து எல்லோரும் ஆஃப் ஆகியிருக்கீங்க, அதனால தான் அவர் அவ்வளோ நல்லா நடத்த முடியுது, அவர் பெரிய ஹீரோ மாதிரி ஆஹான்னு பேசிகிட்டு இருக்காரு, அம்மா இருந்த வரைக்கும் ஓடிட்டு இருந்தார், இப்போ நீங்கள்லாம் சைலண்டாக இருக்கிறதுனால அவர் பேசுகிறாரு, சிஎம் உட்காந்ததுனால பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம தலைவரை என்ன பாடுபடுத்துனாங்க அவங்க, தலைவரோட இது விடவா கண்ணியமாக நடக்க போகுது ஒரு அசம்பிளி. அவர் எவ்வளோ கண்ணியமாக, அவ்வளவு அட்ராசிட்டிஸ் நடந்தால் கூட கண்ணியமாக இருந்த நம்ம தலைவரை சொல்லி நீங்கள் தான் அப்போ கேட்டிருந்தேன். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் இப்போ சடனாக வந்து தலைவரோட ஃபோட்டோவும் அம்மாவோட ஃபோட்டோவும் எங்கேயுமே போர்ட்ரே பண்ணல அப்படின்னு சொல்கிறதோட ரீசன் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ சடனாக உங்களுக்கு எப்படி தெரிந்தது? நான்லாமே சொல்லிட்டு இருந்தேன். நான்லாம் ஒரு என்னை பார்ட்டியோட சாதாரண கேடரே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. எங்கே கூட தலைவரோட இது வர்றது இல்லையே, அம்மாவோடது வர்றது இல்லையே, இபிஎஸ் எங்கேயுமே சரியாக சொல்கிறது இல்லையே, இன்னும் நல்லா சொல்லலாமே, இன்னும் லவுடராக பேசலாமே, ஏன்னா அவ்வளோ இருக்கே அப்படி அவ்வளோ விஷயங்கள் அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு அவங்க தலைவர்லாம் சாதிச்சு காட்டுது. அம்மாவை பற்றி உடனே இங்கே எல்லாரும் A1 அது ஒன்று, A1 B1 அதான் A+ நான் சொல்லியாச்சு. பட் சொல்லுவாங்க, ஆனால் இந்த இதெல்லாம் தானே இருக்குது, நீங்கள் வந்து ஏன் அதெல்லாம் சொல்லலை? நீங்கள் அப்போ வந்து இபிஎஸ் சொல்லாமல் இருக்கிறப்போ நீங்கள் ஏன் அவருக்கு பாயிண்ட் அவுட் பண்ணல? உள்ளே இருந்தே பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கலாமே, உள்ளேயே இருந்து எல்லாம் பண்ணியிருக்கலாமே. அதை விட ரொம்ப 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 முக்கியமானது என்னென்னா, தலைவரோட 100th birthday celebration எப்படி நடந்தது? அதை தான் நான் அப்போவே சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோவில். அதாவது டைட்டில் ஏன் பட்டிதுமானா அது கார்ப்பரேட் இது ஓ டைட்டில் என்னோட ஒரு வீடியோ, அதாவது ஏழை பங்காளன் கார்ப்பரேட் பங்காளனும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்போவே மேக் பண்ணியிருந்தோம். அதாவது ஸ்டாலின் வந்து அவங்க அப்பாவுக்கு இந்த சமாதியை வந்து ரொம்ப அழகாக கிராண்டாக ஒரு ரெனோவேட் பண்ணுறப்போ நான் சொல்லியிருந்தேன் அந்த இதில். அது வந்து நம்ம எவ்வளவு கேடர்ஸ்க்கு அது வருத்தமாக இருந்தது. அவரை பற்றி எக்ஸிபிட் பண்ணுறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறப்ப அதையே செய்யலை. 100th year centenary இயரை வந்து சரியான ஒரு இதுலேயே செய்யலையே, செலிப்ரேட் பண்ணலையே அப்படிங்கிறது அவ்வளோ வருத்தப்பட்டோம் நாங்கள்லாம். என்னவோ எங்கள் வீட்டில் ஒரு இது அவ்வளோ கிராண்டாக பண்ண முடியாமல் நம்ம இருக்கோமே எல்லாருங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் தான் நான் வந்து அதில் சொல்லியிருந்தேன். 100th year எப்படி பண்ணியிருக்கணும்? அப்போ சைலண்ட்டாக இருந்தாரா மிஸ்டர் செங்கோட்டையன். 100th year birthday, அதாவது சென்டினரி இயரை எவ்வளவு சாதாரணமாக செஞ்சாங்க. அப்போ சைலண்ட்டாக இருந்துட்டு அப்போயெல்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணல. இப்போ 108th birthday இவர் செலிப்ரேட் பண்ண போகிறாராம். இதெல்லாம் என்ன, யாரோ கொம்பு சீவி விடுறாங்க, அதனால தான் பண்ணுறீங்க இதெல்லாம். இப்போ என்ன உங்களுக்கு ஞானோதயம்? எந்த போதி இதில் உட்காந்தீங்க? சடனாக நம்ம பாயிண்ட் அவுட் பண்ண அது தலைவர் படம் இல்லை, அம்மா படம் இல்லைன்னு சொல்கிறது எப்போ பெருசாக வச்சாங்க? தலைவராக அம்மாவே சின்னது பண்ணாங்க. அம்மாவுக்கு அது உடனே ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சு. இவங்க எல்லாருமே எல்லாம் பதவியெல்லாம் இருக்குது, நம்ம எதுக்குங்கிறது உடனே. ஏன்னா அவங்க சொந்த அம்மாவாக இருந்தால் தானே எல்லாம் சொல்லுவாங்க. சொந்த அம்மாவையே சொல்கிறது இல்லையே இப்போ, அது வேறு விஷயம். அதனால இவங்க மறந்துட்டாங்க ஈஸியாக. ஆனால் இவருக்கு சடனாக இந்த இதுவும் போது எலெக்ஷன் பக்கத்தில் வருது, நீங்கள்லாம் இப்படி இருக்கலாமா?
இவ்வளவு மோசமாக இவங்க வந்து பிஹேவ் பண்ணால் இது ஒரு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் சாப்பிட்ட மாதிரி ஆகுது. அவங்க செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. சும்மா இதையே தான் எடுத்து பேசுகிறான். ஒவ்வொரு சேனல்லையும் இதையே டாபிக் எடுத்துக்கிறான். செங்கோட்டையன் எதுக்காக சொன்னார், அதுக்காக சொன்னாரா, இதுக்காக சொன்னாரா, எதுக்கோ சொல்லிட்டு போறாரு. நாங்கள் அதை கேட்டுக்கிறோம். ஏன்னா சென்டினரி இயரை நல்லா செய்யலை, அதே மாதிரி இதை சரியாக ஒவ்வொரு இதுலேயும் வந்து எவ்வளவோ நீங்கள் மினிஸ்ட்ரியில் இருக்கிறப்போ, கேபினட் நம்ம பார்ட்டி ரூலிங்கில் இருக்கிறப்போ இந்த 4 இயர்ஸில் எவ்வளவு இடங்களில் நீங்கள் மீட்டிங்லாம் போட்ட இடத்துல அம்மாவையும் தலைவரையும் எங்கே பிரஸ்தாவிச்சாங்க? சொல்லக்கூட மாட்டாங்க. நான் நல்லா சொல்லியிருக்கேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படின்னு இல்லைன்னா புரட்சி தலைவர் மட்டும் சொல்லுங்க, பேரையே சொல்ல வேணாம் சொல்லுங்க, அம்மா அப்படின்னு இதய தெய்வம் அம்மான்னு சொல்லுங்கன்னு சொல்லியாச்சு எவ்வளவோ. அது கூட இல்லை, ஒழுங்காக கூட சொல்ல வராது அந்த இதை. அப்படிதான் எல்லாருமே பண்ணீங்க. இப்போ என்ன உங்களுக்கு, நீங்கள்லாம் சீனியர் மோஸ்ட்டாக இருந்துக்கிட்டு இவ்வளவு ஒரு ஒரு மாதிரி பண்ணுறீங்க. இப்போ வந்து இந்த பார்ட்டியை வீக்கன் ஆனால் இது யார் வேணால் ரீசனாக இருக்கட்டும், அதான் சொல்லியாச்சு. நம்ம தான் பிஜேபி அண்ட் டிஎம்கே தான் இதில் ப்ளே பண்ணுது, கேம் ப்ளே பண்ணுறாங்க அவங்க. அதான் இப்போ விஜய்க்கு இங்கே ப்ரொவைட் பண்ணுறப்பவே தெரியுது எல்லாமே. அதனால் அவங்க செய்கிறாங்க. அதுக்கு நீங்கள் எப்படி ஈல்ட் ஆகலாம்? ஈல்டு ஆகக்கூடாது தான். செங்கோட்டையன் எவ்வளோ டீசெண்டான மேனாக இருக்கட்டும், ஒரு பாலிட்டிஷியனாக இருக்கட்டும், சீசன்டு பாலிட்டிஷியனாக இருந்தால் கூட, இப்போ எதுக்கு இந்த கொஷினை திடீர்னு you have அரைஸ்டு? அந்த இது வந்ததுனால, ரைசன் பண்ணதுனால தான் இப்போ இவ்வளோ பேரும் அதை வச்சுக்கிட்டு ஒரு இதாக போகுது. இது நம்ம எலெக்ஷன் டைமில் இவங்களோட எல்லா மைனஸ் பாயிண்ட்ஸ், இங்கே நெகட்டிவாக இருக்கிற எல்லா இதையும் அடிக்கிற மாதிரி நம்ம இதை கொண்டு போய் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு அவங்க எல்லாம் இது பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ எல்லாம் வந்து எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து என்னென்னவோ இது அமெண்ட்மெண்ட் பண்ணி ஆக்ட் இது நீங்கள் எல்லாரும் ஒரு நம்பர்லாம் கொடுத்து அது இந்த இது ஃப்ரீ நம்பர், அந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணி யார் வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். சோஃபார் ஒரு 300 பக்கத்தில் ஏதோ 290 270 ஏதோ இதாக இருக்குது. அந்த இதில் வந்து என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்க? இன்னும் தான் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு high court has mention pointed out என்ன பண்ணியிருக்காங்க, ஜாதிங்கிறது இவ்வளவு கொடுமையாக போயிட்டுருக்கு, இந்த அசிங்கம். ஒரு இடத்துல எனக்கு கரெக்டான அந்த இது சொல்ல தெரியல, சிவகங்கை ஆர் சம்வேர், ஒரு தேனி எங்கேயோ அங்கே தானே இப்போ ஃப்ரீக்வெண்ட்டாக நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பையனை அவன் வந்து பைக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அவனை கையவே சிவியர் பண்ணியிருக்காங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு கொடுமை. இங்கே நீங்கள்லாம் சமூக நீதியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறப்ப தான் இந்த மாதிரி எவ்வளோ ஒரு அசிங்கமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப ஒரு டிவைட் பண்ணிகிட்டே இருக்கீங்க எப்போவுமே. அந்த டிவைட் பண்ண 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 தான் ஜாஸ்தியாகும். இந்த டாஸ்மாக் ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு அதோட இது. அதனால தான் வந்து இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸு, ஒருத்தருக்கு ஒருத்தர் வெறி வந்து அடிச்சுக்கிறது, குழந்தைங்க ஏன் அடிச்சுக்கிறாங்க? ஒரு பையன் யாருமே ஒரு யூனிஃபார்ம்ங்கிறது இருக்குன்னு யூனிஃபார்ம் இருக்கிறப்போ எல்லாருக்கும் யூனிஃபார்மிட்டி தானே. அவனுக்கு என்ன இது, ஒருத்தன் சாதாரண ஒருத்தன் நல்ல இதுன்னு அவன் போட்டு வரக்கூடாதுன்னு யார்? அவன் வந்து உழைச்சி அவங்க அப்பா அம்மா வாங்கி தந்திருந்தா அவன் விடக்கூடாதுன்னு என்ன இது? அதையே ட்விஸ்ட் பண்ண பார்க்குறாங்க. அந்த பேரண்ட்ஸ் சொன்னால் அது இல்லைங்கிறாங்க, அந்த ரீசன் கிடையாது, வேறு எல்லாத்தையுமே ட்விஸ்ட் பண்ண பார்க்குறாங்க. இந்த கஞ்சா கருப்பு வந்து நேற்று போரூர் இதில் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது இல்லை, டாக்டர்ஸ் வேறு ஆப்சண்ட்டுங்கிற மாதிரி அவர் அவ்வளவு தூரம் இவங்க எப்படின்னா இது வந்து நம்ம பப்ளிக்கை வந்து அவங்க அவ்வளவு தூரம் சீப்பாக இவங்க எடுத்துக்கிறாங்கங்கிறது நல்லாவே தெரியுது. இப்போ இருக்கிற ரூலிங் பார்ட்டி என்னன்னா, நேற்று அவ்வளவு தூரம் அவர் பிஃபோர் the camera எவ்வளவு பேர், நிறைய பேர் வந்து எடுத்திருக்காங்க, பெரிய பெரிய சேனல்ஸ்லாம் வேறு இது பண்ணது, அவ்வளவு ஆவேசமாக ஆக்ரோஷமாக பேசினார், சரியான இது இல்லைன்னு. பட் இன்னைக்கு இவருடைய உட்காந்து மினிஸ்டரோட உட்காந்துக்கிட்டு அவ்வளோ தூரம் இல்லைன்னு அது சொல்லலைங்கிறாரு. அது எப்படி அந்த மாதிரி சோமர் சால்ட்டை பல்ட்டி அடிக்கிறாரு? அது ஒரு அசிங்கம் இல்லையா? நீங்கள் வந்து உங்களோட இது எவ்வளோ தூரம் ஒரு பெரிய இதை போட்டு ஸ்க்ரீனை போட்டு மறைக்க பார்க்குறீங்களே, அது எப்படி அதெல்லாம் முடியும்? சரி, மறைக்க முடியும்? ஒன்று பார்த்துட்டாங்க, அந்த பார்த்ததை முதலையே பார்க்க விடாமல் பண்ணியிருந்தாலும் ஓகே, நீங்கள் எப்போதும் சொல்கிற மாதிரி மீடியாவில் வர விடாமல் பண்ணியிருந்தா ஓகே. பார்த்தவன் அப்போ கஞ்சா கருப்புக்கே அது ஒரு அசிங்கம் தானே. முதல் நாள் அவ்வளோ தூரம் எல்லாம் பேசிட்டு இன்னைக்கு மைக்கில் வந்து இல்லைன்னு சொல்கிறீங்களே, அப்போ நேற்று பேசுகிறது உங்களோட டூப்பா இல்லை அது வேற வாயா என்னன்னு சொல்கிறது? இப்படிலாம் செய்கிறீங்க. அவர் மாசு இதை விட என்னவோ கஞ்சான்னு சொல்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஒரு அசிங்கமாக இருக்கும். அதனால் வெறும் கருப்பு கருப்புன்னு சொல்கிறதும் தான் தப்பு. கருப்புன்னு சொல்லிடுவீங்களா? செவப்புன்னு சொல்கிற மாதிரி செவப்புன்னு ஒருத்தன் சொன்னால் அவன் பெரிய பெருமையாக சொல்கிறான், அப்போ கருப்புன்னு எப்படி? அப்போ அதே மாதிரி கருப்புன்னு சொன்னால் ஒருத்தனை மட்டமாக ஆக்குற மாதிரி தானே அது மீனிங்கு. கஞ்சான்னு சொல்கிறது தப்பான். ஏன் அப்போ டாஸ்மாக்குன்னு சொல்கிறது நல்லதா? டாஸ்மாக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்போன்னாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கலை, ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. இன்னும் என்னென்ன ஃபார்மில் கொடுக்கலான்னு பார்க்குறாங்க. ஆக்சிடென்ட்ஸும் எல்லா அப்யூஸும் அவ்வளோ நடக்குது. இவர் எஜுகேஷன் மினிஸ்டர் சொன்ன அந்த குழந்தைங்க வந்து இது பண்ணால் கம்ப்ளைண்ட் பண்ணால் அந்த கம்ப்ளைண்ட் மேலே இவங்க ஆக்ஷன் எடுக்கிறாங்களா? இமீடியட்டாக எடுக்கிறோன்னு சொல்கிறாங்க, பட் எடுக்கிறாங்களா? City commissioner, Chennai city commissioner வந்து கிரீவன்சஸ் இது வரைக்கும் நாங்கள்லாம் பார்த்ததில்ல, கேட்டது கூட இல்லை. அவர் அருண், மிஸ்டர் அருண் வந்து எல்லாம் கூப்பிட்டு அவர் அவங்க ஆஃபீஸில் வச்சு நிறைய பேர்கிட்ட he is receiving the petitions, அதாவது நீங்கள் உங்களோட இதெல்லாம் சொல்லி கொடுங்க, யார் யாருக்கு என்னென்ன கஷ்டம், அது என்னென்ன நடந்ததுன்னு வாங்கி அப்படியே போட்டுருவீங்களா?
அது ஆக்ஷன் எடுக்கணும்ல. ஆனால் ஏன் இவ்வளோ வருது? இது வரைக்கும் எந்த ஒரு சிட்டி கமிஷனரும் வந்து சென்னை சிட்டி கமிஷனர் வந்து இது பண்ணதா இந்த மாதிரிலாம் கேட்டு நாங்கள் பார்த்தது இல்லை. ஏன்னா இப்போ ஒரு 10 to 15 இயர்ஸ்க்கு மேலே, ஏன் 15-20 இயர்ஸ்க்கு மேலேயே இந்த இது இருக்குது, மீடியாலாம் இருக்குது, அதில் பார்த்ததாவே தெரியல. இப்போ ஒரு நியூவாக ஒரு ஃபார்மேட் கொண்டு வந்திருக்கீங்க, ஓகே, நல்லா இருக்குது. அதில் ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா ஓகே. இன்னும் ஜாஸ்தியாக போயிட்டே இருக்குது, க்ரைம் ரேட் ஜாஸ்தியாகாமல் பார்த்துக்கோங்க. எல்லா இடத்துலையும் வெட்டி போடுறான் ஈஸியாக. ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து இருக்கவே வேண்டாமே. இப்போ வெட்டி போட்டிருக்கான் அவன் வாட்ட. ஒருத்தன் இன்னைக்கு சிவகாசிலேயே எங்கேயோ ஒருத்தன் ஒய்ஃபை வெட்டி போட்டு அவன் போயிட்டுருக்கான், ஈஸியாக கூலாக போயிட்டுருக்கான்னு காட்டுறாங்க. டாஸ்மாக்கை இது பண்ணுங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே நிறைய இது கொடுக்கணும், கவுன்சிலிங் கொடுக்கணும். இந்த கவுன்சிலிங் வந்து நல்ல ஒரு பீப்புள் டாக்டர்ஸை வச்சு கொடுக்கணும், இல்லைன்னா நல்லா இருக்காது. நீங்கள் வந்து இதே மாதிரியே போனால் பீப்புளோட மெமரி பவரை வந்து ரொம்ப நல்லா நீங்கள் அதில் தான் டார்கெட் பண்ணுறீங்கன்னு தெரியுது. ஏன்னா மறந்து போயிடுவாங்க. நம்ம ஈஸியாக 26ல் வந்துடலாம். ஒரு பக்கம் டிவிக்கே வந்து ஸ்ப்ளிட் பண்ணணும், இன்னொரு பக்கம் டிடிவி ஸ்ப்ளிட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி இருக்காதீங்க. அதே மாதிரி என்னவோ சசிகலாவை திரும்பி கூப்பிட்டுக்கணும். சசிகலாவுக்கு என்ன வேல்யூ இருக்குது? சசிகலாங்கிறவங்க யார்? மெயினாக ஒரு இவங்க இல்லைன்னா மெயினான ஒரு பர்சனுக்கு பின்னாடி இருந்தவங்க தானே. சடனாக எப்படி அவங்க வந்து, அதான் நான் சொன்னேன், சாணக்கியன் சந்திரகுப்தன் ஆக முடியாது, சந்திரகுப்தன் சாணக்கியன் ஆக முடியாது. இவங்க சாணக்கியனும் கிடையாது, எம்என் தான் சாணக்கியனாக இருந்தார், அவர் தான் சில இது செஞ்சார். பட் அம்மா வந்து அவ்வளோ கெப்பாசிட்டி கேப்பபிள் லேடி, அவங்க அந்த வில் பவரில் அவங்க இருந்தாங்க. பட் எம்என்னாவது கொஞ்சமாவது ஏதாவது அலையன்ஸ் அது இதுன்னு ஒரு இது பண்ணுறதுக்கு அவர் செஞ்சிருப்பார், அவரோட கான்ட்ரிபியூஷன் இருந்திருக்கும். பட் சசிகலாவை வந்து திரும்பி சேர்த்துக்கிறதுக்கு என்ன இது? அதே மாதிரி ஆறுமுகசாமி கமிஷன் இவங்க கொடுத்த மேனிஃபெஸ்டோவில் கொடுத்த, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்தாரே மிஸ்டர் ஸ்டாலின், என்ன சொன்னார்? இந்த மாதிரி அம்மா மிஸ் ஜெயலலிதாவோட இதில் சாவில் இருக்கிற மர்மத்தை நாங்கள் வந்த உடனே கண்டுபிடிப்போம், இந்த ஆறுமுகசாமி கமிஷன் இதை வந்து எடுப்போம். ஆறுமுகசாமி கமிஷன் கொடுத்த ரிப்போர்ட் மேலே ஏன் ஆக்ஷன் எடுக்கலை? ஏன்னா அதில் யாரை பாயிண்ட் அவுட் பண்ணியிருந்தாங்க? அப்போ நீங்கள் எடுக்காமல் இருந்தால் என்ன அர்த்தம்? அப்புறம் ஏடிஎம்கே திரும்பி யுனைட் ஆகணும், சசிகலாவையும் ஓபிஎஸ்லாம் சொல்லக்கூடாது படு. அவர்லாம் ஒரு இவ்வளவு 3 தடவை அவரை வந்து அம்மா சிஎம்மா உட்கார வச்சுருந்தாருன்னா இப்படி நடந்துக்கிறாரு, ரொம்ப இதாக இருக்குன்னா அவரால் தான் எல்லாமே. நான் சொன்ன மாதிரி திரும்பி வந்து சசிகலாவை சேர்த்துக்கணும், சின்னம்மாம்பார், அப்புறம் சின்னம்மா செஞ்சது அது தப்பும்பாரு. இவரை வந்து அவ்வளோ ஹேரஸ் பண்ணாங்க, இவரை வந்து ஒரே இது பண்ணி சிஎம்மாக இருக்கக்கூடாதுன்னு இவரை த்ரெட்டன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தானே இவர் தர்ம யுத்தம் வச்சார். அப்புறம் திரும்பி எப்படி சின்னம்மா பாசம், அது என்ன பாசம்? வேற இதா கம்யூனிட்டி தான், என்ன பாசம் திடீர்னு சொல்லிட்டு அப்புறம் திடீர்னு அப்படி பங்காளி பாசமா உங்களுக்கு?
இதெல்லாம் வேண்டாம். இப்போ இருக்கிற லீடர்ஸ் எல்லோரும் யுனைட்டடாக இருந்து ஏடிஎம்கேவை ஸ்ட்ராங் ஸ்ட்ரெங்தன் பண்ணி நல்லா இருங்கன்னு தான் நான் எல்லா வீடியோஸ்லையும் மோஸ்ட்லி என்னோடய வீடியோஸில் 90% மேலே இதையே தான் சொல்லிகிட்ருக்கேன் நான். ஸ்ட்ரெங்தன் பண்ணுங்க, பண்ணி 26இல் வந்து நம்ம ஸ்ட்ராங்கான பார்ட்டியாக வந்து இது பண்ணணும். நாம தான் ரூலிங்க்கு வரணும். யார் யாரையும் நம்ம சொல்லிக்கிட்டு நம்மளை டைவர்ட் பண்ணுறதுக்கு, நம்மளை ஷேக்கிள் பண்ணுறதுக்கு எல்லாம் செஞ்ச இதில் மாட்டிக்கக்கூடாது நம்ம. அதுதான். Okay, see you all, bye bye.